அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்று உங்களுடன் ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் பாவகாதிபதி ஒன்பதாம் பாவகத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்? லக்னம், லக்னத்துக்கு அடுத்த இடம் ரெண்டாம் இடம், ஒன்னிலிருந்து எண்ணி வந்து 9. அப்போ அந்த ஒண்ணுக்கு அடுத்த ரெண்டாம் பாவகாதிபதியான அந்த ரெண்டாம் பாவக அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன், என்ன நிலை? முதல்ல அந்த ஜாதகர் நேர்மையான வழிகளில் மட்டுமே தான் பணம் சம்பாதிப்பார். தப்பான வழியில சல்லி பைசா சம்பாதிக்கிறதுக்கு எண்ணம் புத்தி அவருக்கு வராது. எப்படியாவது சம்பாதிக்கலாம், யாரையாச்சும் ஏமாத்தி சம்பாதிக்கலாம், அடுத்தவங்களுக்கு எடுத்து சம்பாதிக்கலாம், ஏதாவது பித்தலாட்டம் பண்ணி சம்பாதிக்கலாம். அப்படிப்பட்ட உணர்வுகளோ எண்ணங்களோ குணங்களோ அந்த ஜாதகருக்கு வரவே வராது. ஏன்னா 9 என்பது 12 பாவங்களிலேயும் முழுமையான இந்த உலகத்தில் என்னென்னவெல்லாம் நன்மையோ, எதுவெல்லாம் சரியோ, எதுவெல்லாம் மனிதனுக்கு நல்ல அமைப்புகளோ அந்த அமைப்புகளையெல்லாம் குறிக்கிற இடம் ஒன்பதாம் இடம். ஒழுக்கம், சத்தியம், நேர்மை, நீதி, ஆன்மீகம், கடவுள், புண்ணியம், மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் எல்லாத்தையும் ஒரு நல்ல நல்ல பணிகளால் புகழ் எல்லாமே ஒரு ஒரு இந்த உலகத்தில் எதுவெல்லாம் நல்லதோ அந்த நல்லதெல்லாம் இருக்கிற இடம் ஒன்பதாம் இடம். அப்போ நல்லதை குறிக்கக்கூடிய இடத்தில் அந்த ஜாதகருக்கு பணத்தை தரக்கூடிய தனஸ்தானாதிபதியான அந்த இரண்டாவது அதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிற போது நல்லவைகளின் மூலமாக அந்த பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்புள்ளவராக அந்த ஜாதகர் இருப்பார். தேவையில்லாத வழிகளில் ஏதாவது தொழில் அப்படி இல்லை, அது சரியானதா இருக்கணும். சமூகத்துல மதிக்கத்தக்க வகையில் நாம் அந்த பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்கிற ஒரு தர்ம சிந்தனை உள்ளவராக அந்த ஜாதகர் செயல்படுவார். அதோடு இல்லை, அந்த பணத்தை நேர்மையான வழிகளில் சம்பாதிக்கணும், தர்மமான வழிகளில் சம்பாதிக்கணும். அதை தர்மத்திற்கும் செலவு செய்ய வேண்டும். மற்றவங்களுக்கு நல்ல காரியங்களுக்கு செலவு செய்யணும். என்ன நல்ல காரியம்? இந்த உலகத்தில் எதுவெல்லாம் மனிதர்களால் நல்ல பணிகள் என்று சொல்லப்படுகிறதோ அந்த நல்ல காரியங்களுக்கெல்லாம் செலவு செய்வார். யாராக இருந்தால் உதவி செய்வார். சரியானவர்களுக்கு, தேவையானவர்களுக்கு உதவி செய்வார். பொது சேவைகளில் தன்னுடைய சம்பாத்தியத்தை செலவிடுவார். ஆன்மீக பணிகளுக்கு அதிகமாக செலவு செய்வார். கோவில் திருப்பணிகள், இப்படிப்பட்ட ஒரு நல்ல பணிகளுக்கு, தர்ம பணிகளுக்கு செலவு செய்யக்கூடியவராக இருப்பார். தர்ம நிலையில் பணத்தை சம்பாதிப்பார், தர்ம நிலைகளில் செலவு செய்வார். அதனால் அவருக்கு நல்ல புகழும் இருக்கும். இப்படி இருக்கணும் மனுஷன். எல்லாத்துக்கு 4 பேர்த்துக்கு சம்பாதிக்கிற காசை நல்ல யோகியமான வழியில் சம்பாதிக்கிறார்.
அந்த பணத்தை யோக்கியமான பணிகளுக்கு செலவு செய்கிறார். நல்ல யோக்கியமான மனிதன், நல்ல மனிதன். அது ஆணும் பெண்ணும் யாராக இருந்தாலும் ஒரு நல்லவர்கள், நல்ல எண்ணம் உள்ளவர்கள், தர்ம சிந்தனை உள்ளவர்கள், தர்மவான்கள் என்கிற ஒரு நல்ல புகழ், சத்தியம், தர்மம், நீதி, நெறி, நேர்மை அனைத்தும் சிறந்தவர். அந்த வகையில் பணத்தை சம்பாதிக்கிறார்கள், பணத்தை செலவிடுகிறார்கள் என்கிற ஒரு நல்ல புகழ் கிடைக்கும். அதோட அவங்க பேசுற வாக்குக்கு வர்றது தேவ வாக்குக்கு சமம். ஏன்னா வாக்காதிபதி அல்லவா, வாக்கு ஸ்தானாதிபதி, பேச்சுக்கு அதிபதி, இரண்டாம் அதிபதி. அவர் போய் அந்த ஒழுக்கத்தை குறிக்கக்கூடிய, சத்தியம் தர்மத்தை குறிக்கக்கூடிய, ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய, புனிதத்தை குறிக்கக்கூடிய அந்த இடத்துல அமர்கிற போது அவரோட சொற்களும் வார்த்தைகளும் கௌரவமான சொற்களாக, தர்மமான சொற்களாக, மற்றவர்களுக்கு நல்லறிவு போதிக்கக்கூடிய, மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய, மற்றவர்களுக்கு அறிவு சொல்லக்கூடிய ஒரு நல்ல, அதாவது தேவ வாக்குக்கு சமமான ஒரு நல்ல தர்ம வாக்குள்ளவராக, சத்திய வாக்குள்ளவராக அந்த ரெண்டாவது ஒன்பதுல இருக்கிற போது அந்த ஜாதகர் பேசக்கூடிய பேச்சு தேவ வாக்கு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய வாக்குகள், பேச்சினுடைய அமைப்புகள், தன்மைகள் இருக்கும். அதே மாதிரி தந்தையின் மூலமாகவும் நல்ல யோகங்கள் வரும். ஒன்பதாம் இடம் அப்பாவை குறிக்கிறது அல்லவா, அங்க போய் தனஸ்தானாதிபதி தந்தையின் மூலமாக நன்மை. சூரியனும் நல்லா வலுவா இருந்துட்டாருன்னா தந்தையின் மூலமா நிறைய நல்ல சொத்து கிடைக்கும், நல்ல வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படி தனஸ்தானாதிபதி தந்தையை குறிக்கிற ஒன்பதாம் இடத்துல அமர்கிற போது தந்தையின் மூலமாகவும் யோகங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டமும் சிறந்த அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். நல்ல அதிர்ஷ்டம், உயர்ந்த அதிர்ஷ்டம் தேடி வரும். அதுதான் முக்கியம். அஞ்சாம் இடத்துல கூட அதிர்ஷ்டம் வரும். ஒன்பதாம் இடத்தில் அதை விட அதிகப்படியான அதிர்ஷ்டம், வாய்ப்புகள். அதிர்ஷ்டம் என்ன வாய்ப்புகள், சிறந்த வாழ்க்கையில் உயர்வுக்கான வாய்ப்புகள், நல்ல புகழடையக்கூடிய வாய்ப்புகள், அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இந்த ஜாதகரை தேடி வரும். ஏன்னா அப்படி 1 5 9 திரிகோண ஸ்தானங்கள் ஒரு ஜாதகருக்கு எந்த ஒரு மனிதராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், இந்த 1 5 9 சிறப்புகளை பொறுத்துத்தான் அவருடைய வாழ்க்கையினுடைய அமைப்புகள், போக்குகள், நிலைகள், உயர்வுகள் எல்லாமே. அந்த வகையில் பெரும் கோணம் என்று சொல்லப்படும் பெரும் திரிகோணம், 1 திரிகோணம், 5 இரண்டாவது திரிகோணம், 3வது ஒன்பதாவது திரிகோணம். அப்படிப்பட்ட மிக முக்கிய பெரும் திரிகோணம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெரும் திரிகோணத்தில், சுபஸ்தானத்தில், நல்ல ஸ்தானத்தில், ஆன்மீக ஸ்தானத்தில், சத்திய தர்ம நிலைகளை குறிக்கிற ஸ்தானத்தில் போய் தனஸ்தானாதிபதி உட்காருகிற போது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அப்படி ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய யோகமும் வாய்ப்பும் இந்த ஜாதகருக்கு உண்டு.
வெளிநாடுன்னா எந்த நாடு, எங்க வேணாலும் போகலாம். அந்த ஜாதகர் எந்த நாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறாரோ அந்த நாட்டுக்கு போகலாம், அந்த ஊருக்கு போகலாம். 11 நல்லா இருக்கணும். ஏன்னா 11 ஆசைகள் நிறைவேறுது. அப்ப இந்த ஜாதகர் எங்க போகணும்னு ஆசைப்படுகிறாரோ அங்க போகலாம். எதன் காரணமாக? ஒன்பதாம் பாவம் என்பது தொலை தூரத்தை, நீண்ட தூர பயணத்தை குறிக்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம். நீண்ட தூர பயணம், தொலை தூரம்னா அதனுடைய அளவு எல்லை இல்லை. எப்படி உலகத்திற்கு அண்டத்திற்கு எல்லை இல்லையோ தூரத்திற்கும் எல்லை இல்லை. இந்த உலகம் முழுவதும் எங்கே வேண்டுமானாலும் சுற்றலாம். தொலைதூர பயணம், நீண்ட தூர பயணம். அப்போ இவர் எங்க ஒரு இருக்கிற ஊர்ல இருந்து வேற ஒரு பக்கத்து மாவட்டம் போற நினைக்கிறாரா போகலாம். பக்கத்து ஒரு தொலைதூரம் ஒரு நாட்டினுடைய இப்ப தமிழ்நாட்டில் வேற ஒரு குக்கிராமத்தில் இருக்கிறார், தலைநகரத்துக்கு போகணும்னு நினைக்கிறாரா போகலாம். அல்ல பக்கத்து மாநிலங்களுக்கு போகணும்னு நினைக்கிறாரா போகலாம். அல்லது வேற நாட்டுக்கு போகலாம்னு நினைக்கிறா போகலாம். எந்த மாநிலம், எந்த ஊர், எந்த நாடு தீர்மானிக்க வேண்டியது அந்த ஜாதகர். அவர் எங்க வேணாலும் போகலாம். தொலைதூர பயணம் அந்த ரெண்டாவது ஒன்பதுல இருக்கிற போது தொலைதூரத்தின் மூலம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே பணம் சம்பாதிப்பதற்காக தொலைதூரம் என்கிற எந்த ஊர் எந்த நாட்டிற்கு வேண்டுமானாலும் போகலாம். ஆனால் அந்த ஆசைகள் எந்த அளவுக்கு நிறைவேறுகிறது என்பது 11ஆம் பாவத்தினுடைய 11ஆம் அதிபதியினுடைய நிலையை பொறுத்து இருக்குது. ஏன்னா 11ஆம் இடம் ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம். அப்ப எந்த அளவுக்கு ஆசைகள் நிறைவேறும் அது 11ஆம் இடத்தை பொறுத்தும். இந்த பலன்கள் ரெண்டாவது ஒன்பதுல இருக்கிற போது அந்த பலன்கள் எந்த அளவுக்கு கிடைக்கும் என்பதும் அந்த ஒன்பதாம் பாவகம் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல், ஒன்பதாம் அதிபதியும் எந்த வகையிலையும் கெடாமல், லக்னாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். லக்னாதிபதியினுடைய வலுவை பொறுத்தும் ஒன்பதாம் பாவகத்தினுடைய வலுவை பொறுத்தும் ஒன்பதாம் அதிபதியினுடைய வலுவை பொறுத்தும் பலத்தை பொறுத்தும் இவைகளின் சுப நிலைகள் தன்மைகளை சுப ஒளிகளை பொறுத்தும் தசாபுத்தியினுடைய அமைப்பை பொறுத்தும் இந்த பலன்கள் எந்த அளவுக்கு அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் என்பதை அந்த ஜாதகருடைய அந்தந்த ஜாதகருடைய தனிப்பட்ட ஜாதக அமைப்புகளில் லக்னாதிபதி, ஒன்பதாம் அதிபதி, ஒன்பதாம் பாவகம், 11 இவைகளையெல்லாம் நாம் தனிப்பட்ட ஜாதகத்தை ஆய்வு செய்து அந்த ஆய்வுகளிலே இருந்துதான் அதற்குண்டான பலன்களை நாம் தீர்மானிக்க முடியும். தனகாரகரான குருவும் நன்றாக இருக்கணும். அப்புறம் ஒன்பதாம் பாவம் என்பது ஒன்பதாம் பாவத்துக்கு காரகர் குரு. அந்த குரு சிறப்பாக இருக்கிற போது இவர் மற்றவர்களுக்கு வழிகாட்டுவதற்கு எந்த அளவிற்கு இவருக்கு அந்த அமைப்பு இருக்கிறது என்பதையும் குரு தீர்மானிப்பார்.
இவருடைய தந்தையினுடைய இன்னும் எந்த அளவிற்கு தந்தையினுடைய அமைப்பு இருக்கும் என்பதையும் சூரியனை பொறுத்தும் இருக்கிறது அல்லவா? ஆகவே ஒன்பதாம் பாவத்துல ஒரு எந்த வகையில் கெடாம இருந்தாலே, ஒன்பதாவது கெடாம இருந்தாலே தந்தை சிறப்பாக இருப்பார். தந்தைக்கு சிறப்பு. சூரியனும் நன்றாக இருந்து விட்டால் தந்தைக்கு சிறப்பு சிறப்பு. தந்தையாலும் இந்த ஜாதகருக்கு மிகுந்த மிகுந்த சிறப்புகள் கிடைக்கும். குருவினுடைய வலுமை பொறுத்து இந்த ஜாதகனுடைய உயர் மதிப்புகள், இந்த ஜாதகருக்கு சமூகத்தில் கிடைக்கிற புகழ்களும் குரு பகவானுடைய வலுவை பொறுத்தும் அமையும். ஒன்பதாம் அதிபதி, ஒன்பதாம் பாவகம், குரு இவர்களுடைய வலுவை பொறுத்து ஜாதகருக்கான சிறந்த தன யோகமும் புகழும் அவரவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அமையும் என்று கூறி அடுத்த காணொளியில் இரண்டாம் பாவகாதிபதி 10ஆம் பாவகத்திலே இருந்தார் என்ன பலன் என்பதை குறித்து உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.